அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் வேண்டி விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைகேட்பு மனுநாள் முகாமில் விவசாயிகள் கோரிக்கை மனு அளித்தனர். அதில் விருத்தாசலம் இருளக்குறிச்சி பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் அளவில் நெல் விவசாயம் செய்து வருவதாகவும், தற்பொழுது அறுவடை செய்யக்கூடிய நெல் மூட்டைகள் கொள்முதல் நிலையம் இல்லாமல் காத்திருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், நெல் கொள்முதல் நிலையம் அப்பகுதியில் இல்லாததால் நெல் மூட்டைகளை எடுத்துக்கொண்டு சுமார் இருபது கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கூறுகின்றனர். மேலும் அரசு முறையாக நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யாமல் கிடப்பில் போடப்பட்டு காத்திருப்பதால் நெல்மணிகள் துளிர் விட்டுள்ளது என்றும், மேலும் தற்பொழுது மழைக்காலம் தொடங்கியுள்ளதால் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அப்பகுதியில் அரசு கொள்முதல் நிலையம் அமைத்துக் கொடுக்க வேண்டும் என மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.
சங்கர், மோகாம்பரிக்குப்பம், விருத்தாசலம் தாலுக்கா, கடலூர் மாவட்டம். எங்கள் ஊரில் பக்கத்தில் ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ஏக்கர் நாங்கள் நெல் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வந்து இப்போ அறுவடை நெல் வந்து ஒரு பன்னெண்டு பன்னெண்டாயிரம் மூட்டை வந்து இப்போ அறுவடை பண்ணி ஒரே இடத்துல களத்தில் கொட்டி வச்சுருக்கோம். ஆனால் எங்கள் சுற்றிலும் இருக்கிற நெல் கொள்முதல் நிலையத்தில் வந்து சரியாக வந்து அது இடம் பர பற்றாக்குறையால் அங்கே போக முடியல எங்களால். பக்கத்தில் இருக்கிறதும் ரொம்ப தூரத்தில் இருக்குது. இருபது நா இருபது கிலோமீட்டர் டு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் ரெண்டு பக்கம் ரெண்டு கொள்முதல் நிலையம் இருக்குது. ஆனால் எங்களால் அங்கே எடுத்துகிட்டு போக முடியல. பன்னெண்டாயிரம் மூட்டை பதினஞ்சாயிரம் மூட்டையை ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது வியாபாரி அது விவசாயிகள் எங்களால் எடுத்துகிட்டு போக முடியல. தூரம் அதிகமாக இருக்கிறதால எங்களால் எடுத்துகிட்டு போக முடியல. இப்போ நெல் கொட்டி ஒரே இடத்த கிடக்க எல்லாம் எங்களுக்கு பதினெட்டாம் தேதி வந்து நாங்கள் வந்து மனு கொடுத்தோம் கலெக்டர் ஆஃபீஸுக்கிட்ட. அவங்க வந்து பரிசீலனை பண்ணி எங்களுக்கு திரும்ப நெல் அமைச்சு தரேன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு பண்ணி தரல. நெல் ரெண்டு நாளாக மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சு சில சில இடத்துல வந்து தண்ணி நிற்கிறதால எங்களால் நெல்லை அள்ள முடியல. இப்போதைக்கு உடனே நெல் கொள்முதல் அமைச்சு கொடுக்குற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
சக்திவேல், கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் தாலுக்கா, இருளக்குறிச்சி ஊராட்சி மோகாம்பரிக்குப்பம். எங்க பக்கத்து ஊர் எங்க ஊர்லாம் சேர்த்து ஒரு முந்நூற்றி ஐம்பது நானூறு விவசாயிகள் இருக்காங்க விவசாயிகள் இருக்காங்க. ஒரு பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் மூட்டை நெல் மூட்டை நெல் அறுவடை பண்ணி ரெடியாக இருக்கு. இத்தனை வருஷமா மொபைல் டிஎன்சி வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் போன வருஷத்துலேருந்து மொபைல் டிஎன்சி இல்லைன்னாங்க. போன வருஷம் நாங்கள் கொட்டி வச்சு வேற இடத்துல கொண்டு போய் கொட்டி டிஎன்சியில் போட்டோம். இப்போதைக்கு பக்கத்தில் பாலக்கொலைங்கிற ஊரில் டிஎன்சி இருக்கு. அங்க என்ன இடம் பற்றாக்குறை, ரொம்ப பற்றாக்குறையா இருக்கு. அங்க குறைஞ்சது ஒரு நாலு லோடு அஞ்சு லோடு கொட்டினாவே திரும்ப கொட்ட முடியல. எங்களுக்கு அங்கே போய் கொட்ட முடியல. இப்போ நாங்கள் ரெடியாக ஒரு பன்னெண்டாயிரம் மூட்டையிலேருந்து பதினஞ்சாயிரம் மூட்டை இப்போ நெல் ரெடியாக இருக்கு. எங்களுக்கு இப்போ டிஎன்சி மாதிரி மிக தாய்மூட்டை கேட்குறீங்க.
ஆமா, என்ன இருக்கு?